வணக்கம், நான் உங்க saravanabaskar. New MTC ultra low floor bus. Kilambakkam பேருந்து நிலையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலுக்கும் உங்கள் ஆதரவு கொடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். நன்றி. வாங்க எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் ஷார்ட்ஸ் பார்க்கலாம். டோட்டல் 35 சீட்ஸ் கொடுத்துருக்காங்க உட்காந்து போகிறதுக்கு. நாம் இன்னைக்கு ட்ராவல் பண்ண போகிற ரூட் பார்த்தீங்கன்னா Kilambakkam to Koyambedu MTC ultra low floor பஸ்ஸுங்க. Kilambakkam to Koyambedu bus fare பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ் வாங்குறாங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஷார்ப்பாக 2:15 PMக்கு பஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாம் இன்னைக்கு காசி தேட்டர் வரைக்கும் தாங்க போக போகிறோம். ரூட் நம்பர் பார்த்தீங்கன்னா 70V. Vandalur zoo, Perungalathur, Tambaram, Pallavaram, Kathipara, Kasi theatre, Ashok pillar, Vadapalani, Koyambedu.
லெஃப்டில் பார்த்தீங்கன்னா வானகரம் சென்னை பைபாஸ் போகிற வழிங்க. ஆல்ரெடி நம்ம koyembedu டு kilambakkam இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கோங்க. அதோட வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில், போய் பாருங்கள். தாம்பரம் ஸ்கை வாக் பிரிட்ஜுங்க. ரைட்டில் போனீங்கன்னா துரைப்பாக்கம் ஓஎம்ஆரில் கனெக்ட் ஆகுங்க.
இந்த ultralowfloor பஸ்ஸை ஏசி பஸ்ஸாக கூட விட்டுருக்கலாங்க. 2016 முன்னாடி வரைக்கும் எம்டிசியில் வால்வோ ஏசி பஸ் இருந்திருக்குங்க. 21G 570 எனக்கு தெரிஞ்சு இந்த ரூட்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் இருக்கிற ஏரோஹப் கார் பார்க்கிங்கில் இருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் லேண்டிங், டேக் ஆஃப் எல்லாத்தையும் பார்க்கலாங்க. அதுவும் ஈவினிங் 6:30க்கு மேலே இங்கே இருந்து வியூ பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வணக்கம் சென்னைன்னு இந்த போர்டு இருக்கும் பாருங்க. நைட் ரைட் பண்ணுறவங்களுக்கு ஒரு செல்ஃபி பாயிண்ட்டாக இருக்குங்க இந்த பிளேஸு. ஃப்ளைட்டில் airport to Kathipara bridge day visual விட நைட் விஷுவல் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு நாள் நம்ம நைட் வியூவில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவோங்க நம்ம சேனலில். கத்திப்பாரா ஃப்ளைஓவரில் ட்ராவல் பண்ணும்போது சென்னை மெட்ரோ ட்ரெயினோட வியூ பாருங்கள்.
Kilambakkam த்துல இருந்து 2:15க்கு ஸ்டார்ட் பண்ண bus காசி தியேட்டருக்கு 3:15க்கு வந்துட்டாங்க. ஜஸ்ட் 1 ஹவரில் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம்.